Viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி மாவு வீட்டிலேயே அரைப்பது எப்படின்னா பார்க்க போகிறோம். க்ளீன் பண்ணி ராகி மாவு மட்டும் இல்லைங்க, கம்பு, கோதுமை, சோளம் இப்படி எல்லா வித தானியங்களையும் நம்ம இந்த முறையில் க்ளீன் பண்ணி வீட்டிலையே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு ராகி எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 4லேருந்து ஒரு 5 முறை நம்ம நல்லா வாஷ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. வாஷ் பண்ணி எடுத்ததை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கல் தனியாக ராகி தனியாக பிரிக்க போகிறோம். நம்ம பாட்டி அம்மாலாம் செய்வாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம இதை வந்து அரிசி வந்து அரிசிக்கு பதில் இது வந்து நம்ம அரிசி வந்து நம்ம அரைப்போம், இது வந்து ராகி. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டோம்னா லாஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ கல் தங்கி இருக்குது. இது ஒரு முறை மட்டும் இல்லை, ஒரு 2லேருந்து 3 முறை நம்ம பண்ணால் இந்த மாதிரி கல் லாஸ்ட்டில் தங்காத வரைக்கும் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போது இதை வந்து நல்லா காய வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடலாம். காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி இது வந்து சூடாக இருக்கும். நம்ம வந்து இதை நல்லா வந்து ஆற விடணும். ஒரு மணி நேரம் நல்லா ஆற விடணும். ஆற விட்டு ஒரு சில்வர் பாத்திரத்தில் நம்ம இதை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கு எல்லாமே மிச்சம், மணியும் மிச்சம். நமக்கு நம்ம அடிக்கடி நம்ம வாங்க தேவையில்ல, வீட்டிலே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கெட்டு போகாமல் இருக்க நம்ம வந்து இதில் கிராம்பு வந்து இதில் போட்டுக்கலாம், அதாவது பூச்சி வராமல் இருக்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கேழ்வரகு மாவு கூழ் தான் பார்க்க போகிறோம். ராகி மாவு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் படி மாவு எடுத்து நல்லா வந்து தோசை மாவு பதத்துக்கு நான் நல்லா கரைச்சிக்கிட்டேன். நம்ம வந்து இது எத்தனை மணி நேரம் நம்ம வந்து இதை விடணும்னா, இன்றைக்கி ஒரு ஈவினிங் 4 o'clock நம்ம வந்து இதை கரைச்சி வச்சா நாளைக்கு ஈவினிங் 4 o'clock தான் எடுத்து நம்ம இதை கூழ் வந்து நம்ம செய்ய முடியும். ஏன்னா கூழ் வந்து நமக்கு நல்லா புளிச்சிருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும். நம்ம தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் கூழ் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி கூழ் செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கணும். ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி கொதித்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, நம்ம வீட்டில் செய்கிற அரிசி, அப்படி இல்லாட்டி நொய் அரிசி நம்ம நல்லா வந்து மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த ராகி கூழை வந்து அந்த மாவு கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இது சேர்க்கும்போது நமக்கு அடுப்பு வந்து எப்படி இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கூழ் வந்து ரொம்பவே கட்டி கட்டியாக ஆகிடும், அப்புறம் நல்லாவே இருக்காது. அதனால் வந்து நம்ம இந்த மாவை ஊற்றுறதுலேருந்து நம்ம அடுப்பை இறக்குற வரைக்கும் அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்போ பாருங்கள், நல்லாவே கட்டி இல்லாமல் இருக்குது. இதை கரைக்கும் போது நம்ம வந்து தோசை மாவு பதத்தில் தான் இருக்கணும், தண்ணியாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம கூழ் வந்து ரெடி ஆகும்போது கரெக்டாக இது வந்து நமக்கு கட்டியாக ஆகி வரும். இப்படி தான் இருக்கணும். இதை வந்து நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி நம்ம இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு திக்காக வரும். இது வந்து நம்ம வேகிறதுக்கு 45 மினிட்ஸ் ஆகும். அப்போ தான் வந்து நமக்கு அதுக்கு முன்னாடி நம்ம லைட்டாக அடுப்பை மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இதை இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது, கட்டி கட்டியாகவும் ஆகாது. இது நம்ம 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை எப்படி வந்து செக் பண்ணுறது, நமக்கு வந்து கூழ் வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி செக் பண்ணுறதுனா, நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த கூழில் நம்ம வந்து தொட்டு பார்க்கணும். தண்ணியில் வந்து கை வச்சுட்டு நம்ம கூழில் தொட்டு பார்க்கணும். அப்படி தொட்டு பார்க்கும்போது நமக்கு கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கூழ் வந்து வெந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து வெளியில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும், 3லேருந்து 4 நாள் வரைக்கும் கூட நம்ம இதை சாப்பிட்லாம். காலையில் இல்லை மதியம் எப்படி வேணால் நம்ம சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம எப்போ வந்து சாப்பிட்லான்னா, இந்த சூடாக இருக்கும்போது நமக்கு கூழ் நல்லா இருக்காது. நல்லா வந்து அடுத்த நாள் காலையில், இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஊற்றினோம்னா நம்ம அடுத்த நாள் காலையில் எடுத்து சாப்பிட்லாம். எடுத்து நம்ம மேலே வந்து ஏடு மாதிரி இருக்கும், அந்த ஏடுலாம் எடுத்துட்டு மீதி இருக்கிற கூழை வந்து நம்ம எடுத்து போட்டு கரைச்சி சாப்பிட்லாம். வெயிலுக்கு தினமுமே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு இந்த ராகி கூழ். இப்போ நான் வந்து எடுத்துக்கிட்டேன், எடுத்து கரைச்சிக்கலாம். இந்த ராகி கூழ் கூட நம்ம தயிர் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தனியாகவும் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தயிர் நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து நமக்கு ராகி கூழ், கம்பு கூழ் சாப்பிடும்போது நம்ம உடம்ப ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி நம்ம கூழ் கரைச்சி நம்ம சாப்பிடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நான் வந்து மாங்காய் எல்லாமே எடுத்திருந்தேன், கரைச்சாச்சு. இப்போ வந்து மாங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி சில்லி பவுடர் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கூழ் செஞ்சு நீங்கள் விடவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. இதை வந்து நம்ம வெளியில் வந்து இந்த கூழை வந்து 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூழ் வந்து நமக்கு மேலாவாக ஒரு மாதிரி இருக்கும் ஒரு 3 நாளைக்கு மேலே. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான இப்போது சம்மருக்கு ஏற்ற சூப்பரான ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.